மீனராசி நேயர்களே, sani peyarchi 2025. இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து அதிகம் பயப்படக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா அது மீனராசிக்காரர்கள் தான். ஏன் அப்படின்னா ஏழரை சனியில விரய சனியை முடிச்சிட்டீங்க, ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. அதாவது ஜென்ம சனி அப்படிங்கிறது தான் ஏழரை சனியிலேயே மோசமான ஒரு காலகட்டம். இதை எல்லா ஜோதிடர்களும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் இதில் கெடுதல் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா, கடவுள் வந்து ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிதான் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஜென்மத்தில் ராகு அப்படிங்கிறவர் இருந்தார், கலத்திரத்தில் கேது அப்படிங்கிறவர் இருந்தார். இப்போ சர்ப்பதோஷத்தோட பிடி அப்படிங்கிறதுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க. இப்போ மார்ச் 29, 2025 சனி பெயர்ச்சி நடக்குது. சனி பகவான் உங்களோட ராசிக்கே வந்து ராசியில் இருக்கிற கேதுவோட இணைய போகிறார். நல்ல வேலையா அடுத்த 19 நாட்களில் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நிகழுது. ராகு உங்களோட ராசியிலேருந்து கும்பராசிக்கு போகிறார். ராகுங்கிறவர் சாதாரண பாம்பு கிடையாது, விஷப்பாம்பு, கருநாகம் அப்படிங்கிறவர் தான் ராகு. கேது வந்து விஷமற்ற பாம்பு, தண்ணி பாம்பு. அவர் வந்து ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு வராரு. இப்ப ஜென்மசனிலே இருந்தாலும் கூட நீங்க சர்ப்பதோஷத்திலேருந்து வெளில வரீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி. இதை தான் கடவுள் வந்து ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பார் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடக்கிற அன்னையிலேருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 20 நாட்களுக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் சனி இருப்பார், ஜென்மத்தில் ராகுவும் இருப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட குடும்ப உறவுகள் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நான் அவமானப்பட்டா பட்டு போகிறேன், நான் தோத்தா தோத்துட்டு போகிறேன், நான் ஏமாந்தா ஏமாந்துட்டு போகிறேன் அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு ஒரு 20 நாட்கள் ஓட்டுங்க. இந்த 20 நாட்கள் அப்படிங்கிறதுல பாக பிரிவினை மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தவே கூடாது. என்னதான் நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் பொண்ணு கேட்குறாங்க இல்லை பொண்ணு கொடுக்குறாங்க, இந்த பேச்சுவார்த்தை இந்த 20 நாளில் தொட்டு கூட பார்க்காதீங்க. சொந்தம் அதோட அத்துக்கிட்டு போனாலும் சரி, இந்த 20 நாளில் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்கக்கூடாது. முதலீடுகள் அப்படிங்கிறது போடக்கூடாது. இந்த 20 நாட்களில் ரொம்ப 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 கவனம். வாழ்க்கையிலேயே மோசமான ஒரு 20 நாள் அப்படிங்கிறது. சரி, 20 நாளைக்கு பிறகு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஜோசியரை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த 20 நாளுக்கு பிறகு நீங்கள் வந்து சர்ப்பதோஷத்துலேருந்து வெளில வந்துடுறீங்க அப்படிங்கிறது ஒரு மன நிறைவு அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும். ராத்திரியில் படுத்தா தூக்கம் வராமல் கிடந்தீங்க, இந்த விரயசனி காலகட்டத்தில் கடன் வந்துருச்சு, சில பேருக்கு தந்தையால் பிரச்சனை, அப்பனுக்கும் மோனுக்கும் ஆகவே ஆகலடா, ஏழாம் பொருத்தம்டா, இப்படியாடா அப்பனும் மோனும் சண்டை போட்டுட்டு கிடப்பானுங்க அப்படின்னு 4 பேர் பங்காளி பார்த்து நம்மளை பரிகாரம் பண்ணுற அளவுக்கு சம்பவங்கள்ங்கிறதெல்லாம் 2.5 வருஷத்தில் நடந்திருக்கும். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு அப்பா பிரிஞ்சு போயிருப்பார், இல்லைன்னா மயன் தனி கொடுத்தனம் போயிருப்பான், அப்பா தனி கொடுத்தனம் போயிருப்பார். சில பேருக்கு அப்பா பறி கொடுத்துருப்பீங்க, உலகத்தை விட்டே கூட போயிருக்கலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். இப்போ ஜென்ம சனி அப்படிங்கிறது வருது பார்த்தீங்களா. ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் ஏமாத்தும் உங்களை. யாரையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. பணம் கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் ரொம்ப நெருங்கின சொந்தம், ஒரு வைத்திய செலவு, ரொம்ப நெருங்கின சொந்தம், நல்லா படிக்கிற புள்ள ஒன்று காலேஜுக்கு போ பீஸு கட்டல பாவம், இப்படியெல்லாம் வரும் நம்மளை தேடி. யாருக்கிட்டையாவது வாங்கி கொடுத்துருவோம் பாவமாச்சே அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி ஜாமீன் போடுற வேலை அப்படிங்கிறத முதல்ல தூக்கி தூர கிடாசுங்க. ஜாமீன் போட்டிங்கன்னா பிரச்சனை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெருங்கிய உறவுகள், நட்புகள் இவங்க வந்து கேட்கும்போது இல்லைன்னு நேருக்கு நேர் சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் கூட உள்ளவன் நம்ப மாட்டான், வச்சுக்கிட்டே இல்லைங்கிறான். நம்ம பார்த்தா இனிமேல் வெள்ளை சட்டை போட்டிருக்கிறதால உள்ள நிறைய காசு இருக்குன்னு தெரியும். நான் ஊருக்கு வெளிமைப்புக்கு வெள்ளையும் சொல்லையுமா அலையிறேன், உள்ள 5 காசு கூட இல்லைடா, நான் அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ யாருக்கிட்டேயோ ஒருத்தன்ட்ட கேட்க போய் அவன் தரலன்னு சொல்லி திரும்ப நம்ம இங்கே சொல்லி பொல்லாப்பா போய், இல்லை கொடுத்து வாங்கிவிட்டு திரும்ப வாங்க முடியாமல் பொல்லாப்பா போய், இது எதுக்கு நமக்கு? அதனால் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் வச்சுக்காதீங்க. அதுமாரி சட்டத்திற்கு புறம்பாக வருமானம் வர்ற மாதிரி தெரியும். ஒரு 50,000 குடுறா 2 லட்சமாக வந்துடும் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஆப்ஷன் வரும். அந்த 50,000மும் திரும்ப வராது, 2 லட்சமும் கிடைக்காது, 50,000மும் திரும்ப வராது. இந்த மாதிரி ஜென்மசனி காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறதால சட்டத்திற்கு புறம்பாக எந்த வேலை அப்படிங்கிறதும் செய்யக்கூடாது. உங்கள் தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் இருக்கணும். சனி ஜென்மசனியாக வரும்போது வயிற்றுல கை வைப்பார், வயிறு தொடர்பான உபாதைகள் வரும், தொண்டை புண்ணு வரும், அல்சர் வரும், அஜீரண கோளாறு வரும். இந்த மாதிரி தான் சேட்டையை கொடுப்பாரு. நமக்கு தேவையற்ற பழக்கங்கள்லாம் வரும். ஒரு பீடி சிகரெட்டு குடிக்கிறேன், ஒரு கல் சாராயம் குடிக்கிறேன், இந்த மாதிரி பழக்கம்லாம் நம்மக்கிட்ட வரும். அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சுருங்க. இல்லை ஜோசியரை நான் கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்கேன், ஏதோ மாதத்துக்கு ஒரு நாள் நல்லது கெட்டது இப்படி தான் ஆரம்பிச்சிருப்பீங்க, இப்படி தான் இருப்பீங்க. ஆனால் ஜென்மசனி காலகட்டத்தில் அது உங்களை தொடர விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்தே ஆகணும். விரயத்துக்கு ராகு போகிறாரு. இந்த மாதிரி வெட்டி செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கடன்குடியாக ஆக வேண்டிய வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாக வரும். அதில் கவனமாக இருங்க. சனி பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3, 7, 10 இந்த 3 வீட்டில் விழுவுது. மூணாவது வீட்டை சனி பார்க்குறாருன்னா அண்ணன் தம்பி உள்ள சண்டை மூட்டி விட போகிறார், இல்லைன்னா பிரித்து விட போகிறார் அப்படின்னு அர்த்தம். அண்ணன் தம்பி உள்ள குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. கொடுத்துருந்தீங்கன்னா வாங்கிருங்க, வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே தூக்கி கொடுத்துருங்க. எப்பா என்கிட்ட இதான் இருக்குது, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காத, இவ்வளோ தான் தர முடியும் அப்படின்னு பேசி கொடுத்துருங்க. அது மாதிரி ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்காதீங்க. கௌரவ குறைச்சலாக இருக்குது, நான் தூக்கி அவன் மூஞ்சில கடாசுறேன், அந்த மாதிரிலாம் நமக்கு வரும். கூப்பிட்டு நேராக பேசிடுங்க. 10 ரூபாய்க்காக இன்னொருத்தன்ட்ட 15 ரூபா வட்டிக்கு வாங்கி இதை அடைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா 10, 15, 40, 50, 100 போயிட்டுருக்கும். அதனால் நேருக்கு நேர் விவாதம் பண்ணி சண்டை சச்சரவு போட்டுக்காமல் இங்கே வா, என்கிட்ட இவ்வளோதான் இருக்குது, சூழல் இதுதான், வாங்கின அசலை கொடுத்துட்டேன், வட்டிலாம் கேட்காத, அப்படி எடுத்து பேசிக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது தான் நல்லது.
இதே காலகட்டத்தில் பூர்வீக சொத்து பிரிக்கக்கூடாது. அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை வரும், இல்லைன்னா நீங்கள் ஏமாற்றப்படலாம், இல்லைன்னா கோர்ட்டு கேஸுன்னு போய் சொத்து கடைசி வரைக்கும் கோர்ட்லேயே தான் கிடக்கும். வக்கீல் ஃபீஸு சொத்தை விட கூடுதலாக போயிட்டுருக்கும். 7ஆம் வீடு அப்படிங்கிறதுல குரு பார்வை அப்படிங்கிறது விழுது. ஏற்கனவே கலத்தரத்தில் ராகி இருந்து கணவன் மனைவியை பிரித்து விட்ற வேலையெல்லாம் பார்த்துருப்பாங்க. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் நல்லபடியாக பேசிக்கிட்டு இருக்கு, பொசுக்கு பொசுக்குன்னா கோச்சிட்டு ஆகி விட்டு ஓடி போகிறா அப்படிங்கிற நிலைமை அப்படிங்கிறது லேசாக மாறும். ஆனால் சண்டை சச்சரவுக்கு பஞ்சம்லாம் இருக்காது. எலியும் பூனையுமா கடந்து அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதுதான். அப்போ கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்தான் போகணும். அப்போ என்ன செய்யலாம்னா, வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு எங்கேயாவது வேலை கிடைச்சி ஓடி போகலாம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஓடி போங்க, கிரகம் கழிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழல் இருந்ததுன்னா பிரிஞ்சு இருங்க, வெளியில் போய் வேலை செய்யுங்க. அதுமாரி அண்ணன் தம்பி ஒரே வீட்டில் குடியிருக்காதீங்க, கொஞ்சம் தனிச்சிருங்க. உங்கள் ஒத்துமையை நான் குலைக்கிறதுக்காக இதை சொல்லலை, ஒத்துமை நிரந்தரமாக குலைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதை புரிஞ்சு நடந்துக்கணும். கிட்டக்க நின்றுக்கிட்டு எலியும் புலையுமா சண்டை போட்டுட்டு இருக்கிறத எட்டக்க இருந்துக்கிட்டு நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், ஏதோ நல்லது கெட்டதில் பார்த்தோமா பேசிக்கிட்டோமா சிரிச்சுக்கிட்டோமா இந்த மாதிரி அப்படிங்கிறத ஓட்டிங்க. தொழில் ஸ்தானத்தில் சனிப்பார்வை உழுது, முதலீடு போடாதீங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதான் இது. அதுமாரி எந்த சூழல்லையும் இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாது. இருக்கிற வேலையில் கஷ்டம் வரும், மேலே இருக்கிறவன் நம்மளை மதிக்க மாட்டான், கூட வேலை செய்கிறவன் நம்மளை போட்டு கொடுப்பான், 10 ரூபா சம்பளம் நமக்கு கூடுதலாக கொடுக்கவே மாட்டானுங்க, அல்ல அர்ஜென்ட்டுக்கு ஒரு 10,000 20,000 அட்வான்ஸ் கேட்டால் தரமாட்டாங்க, அர்ஜென்ட்டுக்கு லீவு கேட்டால் தரமாட்டாங்க, ஓபி அடிச்சுட்டு காக்கா பிடிக்கிறவங்களாம் நல்ல பேர் எடுத்துகிட்டு போயிடுவான். நம்ம உழைச்சி உழைச்சி ஓடாதெஞ்சு கெட்ட பேர் தான் வாங்கி வைப்போம். இருந்தாலும் அந்த வேலைங்கிறது முக்கியம். இந்த காலகட்டத்தில் வேலையை விட்டுட்டிங்கன்னா திரும்ப வேலை கிடைக்காது. அதை ரொம்ப கவனமாக பார்த்துங்க. ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி இருக்கார் அப்படிங்கும்போது வேலை கிடைக்கிறது கஷ்டம். இருக்கிற வேலையை விட்டுறாமல் இழுத்து பிடிச்சி ஓட்டிக்கணும். அதே மாதிரி தொழில் தொடங்குறேன், முதலீடு போடுறேன் அப்படின்னு போடாதீங்க. குறிப்பாக கடன் வாங்கி முதலீடு அப்படிங்கிறத போடாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா ஜென்மசனியை நீங்கள் தாண்டி வந்துடலாம். பரிகாரம் அப்படிங்கிறது சிலதை பண்ணோம்னா இந்த இப்போ நான் மேல் சொன்ன கெடுதல் எதுவுமே இல்லாமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். என்ன ஜோசியரை பரிகாரம் செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களை ஒன்றும் ஆயிரத்தில் லட்சத்தெல்லாம் பரிகாரம் செய்ய சொல்லி சனி கேட்க மாட்டார். ஏன்னா லாபத்துக்கும் அவர் தான் அதிபதி, விரயத்துக்கும் அவர் தான் அதிபதி. நீங்கள் செலவுக்கு உண்டான வருமானம் கொடுப்பாரு, வருமானத்துக்கு உண்டான செலவையும் கொடுத்துருவார். 10 ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தால் பீரோவில் வச்சு போட்டவே முடியாது. அந்த 10 ரூபாய்க்கு செலவு காத்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ இருக்கிற நேரத்தில் வருதே அப்படின்னு நினச்சி மனசை சந்தோஷப்படுத்திக்க வேண்டியதுதான். இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா, உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் கருப்பு உடை அணிங்க. இதுதான் பரிகாரம். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க தானே கருப்பு உடை அணிவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. சனி பகவானுக்கு உரிய நிறம் கருப்பு. எப்பெல்லாம் கருப்பு உடை அணிய முடியுமோ அணிங்க. முடியாதவங்க சனிக்கிழமையில மட்டுமாவது கருப்பு உடை அணிங்க. கருப்பு உடை அணிய முடியாது, நான் யூனிஃபார்ம் போட்டு வேலைக்கு போகணும், என்ன செய்யறது அப்படிங்கிறவங்க ஒரு கருப்பு நிற கர்ச்சிப்பாவது பையில வச்சுக்கிங்க. அது மாதிரி மாசத்துல ஒரு சனிக்கிழமையாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடணும். விடிய கால நேரத்தில் நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு நேராக கிளம்பி விநாயகர் கோயிலுக்கு போயிடுங்க. சனிக்கிழமையில மாசத்துல ஒரு சனிக்கிழமை கண்டிப்பாக செய்யணும். விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகர் பெருமானை வணங்குங்க. நேராக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அனுமனை வணங்குங்க.
மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம், சுத்தமான நல்லெண்ணெயால் குறை விளக்கு ஏற்றணும். முழுசாக போடக்கூடாது. எண்ணெய் ஒரு விளக்கு இருக்குன்னா விளக்குல பாதி தான் எண்ணெய் ஊற்றணும். உங்களுக்கு எவ்வளோ குறை இருக்குது அப்படிங்கிறத அந்த எண்ணெயில் இருக்கிற குறையின் மூலியமாக நீங்கள் காட்டணும். முழுசாக போயிட்டா நீங்கள் மனநிறைவோடு ஏற்றுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு காவாசி விளக்கில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு எள்ளை ஒரு துணியில் முடிஞ்சு அதை வச்சிங்கன்னா கால்வாசிங்கிறது முக்கால்வாசி ஆகிடும். அப்போ குறை விளக்காக தான் இருக்கும். அப்படியே சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி எந்த வேண்டுதலுமே வைக்கக்கூடாது. கருநிற காகமேறி காசினி தன்னை காக்கும் அப்படிங்கிற மந்திரத்தை 9 முறை சொல்லிட்டு சனி பகவானை வணங்கிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒருவேளை சோறோ, உங்கள் கையில் கிடைக்கிற 10 பணமோ, இல்லை ஒரு உடையோ, இப்படி ஏதாவது ஒரு உதவி அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த ஜென்மசனி அப்படிங்கிற சாபல்யத்திலேருந்து நீங்கள் விடுபட்டுறலாம். சனி பகவானே உங்களுக்கு நன்மைகளும் செய்வார். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.